Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court driver exam, இந்த மாதிரி டிரைவர் எக்ஸாமுக்குலாம் வரக்கூடிய முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது சட்டப்பிரிவுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இதுலேருந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கூட ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அது சம்மந்தப்பட்டது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பின் வருவனவற்றுள் எது சரி? பதினாறு வயது பூர்த்தி அடைந்தவர்கள் கியர் இல்லாமல் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதற்கு பெற்றோர்களின் ஒப்புதலுடன் உரிமம் பெறலாம். செகண்ட் பாயிண்ட், பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்கள் கியருடன் கூடிய மோட்டார் சைக்கிள் மற்றும் மோட்டார் கார் ஓட்டுவதற்கு உரிமம் பெறலாம். தேர்ட் பாயிண்ட்டு, ஒரு வருட ஓட்டுநர் அனுபவத்துடன் இருபது வயது பூர்த்தி அடைந்தவர்கள் எவரும் கனரக மோட்டார் வாகனத்திற்கு ஓட்டுநர் உரிமம் பெற விண்ணப்பிக்கலாம். இதில் எது வந்து சரி? ஆப்ஷன் பாருங்க. அனைத்தும் சரி. பதினாறு வயசு பூர்த்தி அடைந்தால் கியர் இல்லாமல் ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு லைசன்ஸ் வாங்க முடியும். பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தால் கியரோட கூடிய மோட்டார் சைக்கிள் அப்புறம் கார் ஓட்டுவதற்கு அவங்களுக்கு உரிமம் பெறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருபது வயது பூர்த்தி அடைஞ்சால் அப்புறம் ஒன் இயர் வந்து ஓட்டுநர் அனுபவம் இருந்துச்சுன்னா கனரக மோட்டார் வாகனத்திற்கு ஓட்டுநர் உரிமம் பெறலாம். இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் ம கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வருட ஓட்டுநர் அனுபவம் வேணும். இருபது வயசு பூர்த்தி அடைஞ்சாதான் கனரக மோட்டார் வாகனத்திற்கு ஓட்டுநர் உரிமம் பெற விண்ணப்பிக்கலாம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் படி பின்வருவனவற்றுள் எது சரி? இதில் முக்கியமான இயர் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, இந்த எயிட்டி எயிட்டில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய வாகன சட்டம், மோட்டார் வாகன சட்டம் கொண்டு வந்தாங்க. அதன்படி இதில் எது சரி? நீங்களே இதை படித்து பாருங்கள். அனைத்துமே சரி. யாருனாலும் சரி சாலையில் வாகனத்தை ஓட்டும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு லைசன்ஸ் இருக்கணும். அதுதான் உரிமத்தை கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு வாகன உரிமையாளரும் தங்கள் வாகனத்தை பதிவு செய்ய வேண்டும். இந்த மாதிரி அவங்க பதிவு செய்து எத்தனை இயர்ஸ்க்கு நீடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ், பதினைந்து ஆண்டுகளுக்கு நீடிக்கும். இதுவும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சாலையில் செல்லும் ஒவ்வொரு வாகன உரிமையாளரும் தங்கள் வாகனத்திற்கு காப்பீடு செய்திருக்க வேண்டும். இன்சூரன்ஸ் கண்டிப்பாக செஞ்சுருக்கணும் வாகனத்துக்கு. இது எல்லாமே கரெக்டு தான்.
மோட்டார் வாகன சட்டத்தின் முக்கியமான பிரிவுகளில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது எந்த பிரிவை சேர்ந்தது? இந்திய சாலைகளில் வாகனத்தை ஓட்டுவதற்கு அதிகாரிகளால் வழங்கப்பட்ட உரிமம் கட்டாயமாகும். இது கார்கள், பைக்குகள், ரிக்ஷாக்கள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு பொருந்தும். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். கண்டிப்பாக வாகனத்தை ஓட்டணும் அப்படின்னா அதிகாரிகளால் வழங்கப்பட்ட உரிமம் கட்டாயமாக வச்சுருக்கணும். அது எந்த பிரிவை சேர்ந்தது? பிரிவு மூணு. மூணு வந்து கண்டிப்பாக லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. த்ரீ எல் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் லைசன்ஸ் வச்சுருக்கணும், அதான் த்ரீ எல். பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டுமே ஒரு நிரந்தர உரிமம் வழங்கப்பட முடியும். அதற்கு கீழே உள்ளவர்கள் பதினாறு வயதில் வழங்கப்படும் கற்றல் அனுமதி பெற்றிருந்தால் மட்டுமே எந்த வகையான வாகனத்தையும் ஓட்ட அனுமதிக்கப்படுவார்கள். இது எந்த பிரிவை சேர்ந்தது? பிரிவு நாலு. பிரிவு மூணு என்ன பார்த்தோம்? கண்டிப்பாக லைசன்ஸ் வச்சுருக்கணும் ஓட்டுறவங்கன்னு பார்த்தோம். பிரிவு நாலு வந்து எது சம்மந்தப்பட்டதுன்னா ஏஜ் சம்மந்தப்பட்டது. அதாவது எத்தனை ஏஜ் இருந்தால் அந்த லைசன்ஸ் வாங்க முடியும் அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் ஃபோர் ஏ ஞாபகம் வச்சுக்காங்க. இதெல்லாம் ஒரு க்ளூ மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்காங்க. இது ஏஜ் சம்மந்தப்பட்டது, வயசு சம்மந்தப்பட்டது அப்படின்னு. த்ரீ எல்னா லைசன்ஸ் சம்மந்தப்பட்டது, பிரிவு மூணு லைசன்ஸ் சம்மந்தப்பட்டது, பிரிவு நாலு ஏஜ் சம்மந்தப்பட்டது. இத்தனை வயசு இருந்தால் தான் கண்டிப்பாக வாங்க முடியும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது பிரிவு நாலில் கொடுக்கப்பட்டிருக்கு. மோட்டார் வாகன சட்டத்தின் முக்கியமான பிரிவுகளில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது எந்த பிரிவை சேர்ந்தது? நீங்கள் ஒரு வாகனத்தை வைத்திருந்தால் சட்டப்பூர்வமாக இயக்கப்படுவதற்காக அதை நீங்கள் சட்டப்படி பதிவு செய்ய வேண்டும். வாகனத்தை கண்டிப்பாக பதிவு செஞ்சுருக்கணும். அது எந்த பிரிவில் வருது? பிரிவு முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது நீங்கள் ஏதோ ஒரு வாகனம் வச்சுருக்கீங்க, அது காராக இருக்கலாம் இல்லை பைக்காக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா சட்டப்படி பதிவு செய்திருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அப்போ பதிவு செய்யறதுக்கு த்ரீ நைன் ஞாபகம் வச்சுக்காங்க. சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்பது. ரெஜிஸ்ட்ரேஷன் ஞாபகம் வச்சுக்காங்க. தேர்ட்டி நைன் போட்டு ஆர் போட்டுக்காங்க சிம்பிள். அப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ த்ரீ எல் சொன்ன, ஃபோர் ஏ சொன்ன, த்ரீனா லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வாங்கணும், ஃபோர் ஏனா ஏஜ் சம்மந்தப்பட்டது, பிரிவு முப்பத்தி ஒம்பது ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது. அப்போ ஆர்.
சாலை போக்குவரத்து அமைச்சகத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வேக வரம்புகளை கடைபிடிக்க வேண்டும். வேக வரம்புகள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஏற்ப மாறுபடும். இந்த வரம்புகளை மீறும் பட்சத்தில் அபராதம் விதிக்கப்படலாம். இது எந்த பிரிவை சேர்ந்தது? இது வந்து ரொம்ப முக்கியமான பிரிவு, எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். மற்ற பிரிவு எல்லாமே பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ இதுதான் லாஸ்ட்டாக இருக்குது, பிரிவு நூற்றி பன்னெண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகம் வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த வேக வரம்புகளை மீறும் பட்சத்தில் கண்டிப்பாக அபராதமும் விதிக்கப்படலாம். இந்த பிரிவு ஞாபகம் வச்சுக்கணும், பிரிவு நூற்றி பன்னெண்டு. மூன்றாம் தரப்பினரின் வாகனம் அல்லது சொத்துக்கு சேதம் ஏற்பட்டால் வாகனத்தின் ஓட்டுநர் மூன்றாம் தரப்பினருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். இது எந்த பிரிவை சேர்ந்தது? இப்போ ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா மூன்றாம் தரப்பினர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம், அவங்க வெஹிக்கிள் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இழப்பீடு கொடுக்கணும். இது வந்து எந்த பிரிவை சேர்ந்தது? பிரிவு நூற்றி நாற்பது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்த கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. ஓட்டுநர் மது அல்லது போதைப் பொருள் உட்கொண்டு தங்கள் வாகனத்தை ஓட்டியதாக கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எந்த பிரிவின் கீழ் அபராதம் விதிக்கப்படுகிறது? பிரிவு நூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்த பிரிவின் கீழ் தான் அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. மோட்டார் வாகன சட்டத்தின் திருத்தங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மாறிவரும் காலங்கள் மற்றும் போக்குகளுக்கு ஏற்ப இந்திய நாடாளுமன்றத்தில் மோட்டார் வாகன திருத்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி பின்வரும் கூற்றுகள் எவை சரி? ஏற்கனவே ஒரு சட்டம் பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஒரு சேஞ்ச் கொண்டு வந்தாங்க. அந்த திருத்தங்கள்ல முக்கியமானது எது? இது படிச்சு பாருங்க. இதுக்கான ஆப்ஷன் கீழே இருக்குது. இந்த கொஸ்டினுக்கு அனைத்துமே சரி. உரிமம் மற்றும் வாகனத்தின் பதிவுக்கு விண்ணப்பிக்கும் போது ஆதார் கார்டு கட்டாயம். இப்போ எல்லாமே ஆதார் கார்டில் தான் இருக்குது, அதனால் ஆதார் கார்டு கட்டாயம். ஹிட் அண்ட் ரன் விஷயத்தில் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்திற்கு அரசாங்கத்தால் ரூபாய் இரண்டு லட்சம் இழப்பீடு வழங்கப்படுகிறது. மைனர் ஒருவர் வாகனம் ஓட்டினால் சட்டப்பூர்வ பாதுகாவலர்கள் பொறுப்பேற்க வேண்டும். மது உட்கொண்டு வாகனம் ஓட்டுவதற்கான அபராதம் ரூபாய் பத்தாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது எல்லாமே சரி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த சட்ட திருத்தப்படி. உரிமம் இல்லாமல் வாகனத்தை ஓட்டுவது கண்டறியப்பட்டால் எவ்வளோ அபராதம்?
லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினா ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. படித்து பாருங்கள். கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு என்னன்னு பாருங்கள். கீழே ஆன்சர் வந்து கெஸ் பண்ணுங்கள். இந்த கொஸ்டினுக்கு ரெண்டுமே சரி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அது இப்போ தான் பார்த்தோம். மது அல்லது போதைப்பொருள் பயன்படுத்தி வாகனம் ஓட்டினா பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை. இல்லைன்னா ரெண்டுமே கூட பொருந்தும் ஆக்சுவலாக. செகண்ட் பாயிண்ட், மீண்டும் அதே குற்றத்தை செய்தால், ஏற்கனவே பிடிபட்டாங்க, மறுபடியும் இதே மாதிரி குற்றம் வந்து செய்து பிடிபட்டப்பட்டா அப்போ என்ன ஆகும்னா அபராதம் ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். இதுவும் கரெக்டு தான், ரெண்டுமே சரி. சீட் பெல்ட் இல்லாமல் வாகனம் ஓட்டுவதற்கு டேஷ் அபராதம் ரூபாய் ஆயிரம். சீட் பெல்ட் இல்லாமல் வாகனம் ஓட்டினா அதுக்கு எவ்வளோ அபராதம்னா ரூபாய் ஆயிரம். வாகனம் ஓட்டும்போது ஃபோனில் பேசுவது அல்லது பயன்படுத்தினால் ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம். ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் அபராதம் இருக்குது. நிறைய பேர் வந்து செல்ஃபோன் பேசிட்டு தான் ஓட்டுறாங்க, நம்ம பார்க்குறோம். பட் ஸ்ட்ரிக்டாக பார்த்தா இதுக்கு கூட அபராதம் இருக்குது, பார்த்துக்கோங்க. ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம். ஹெல்மெட் இல்லாமல் வாகனம் ஓட்டினால் அபராதம் ரூபாய் ஐநூறு. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. படிச்சு பாருங்கள் இதை. இந்த கொஸ்டினுக்கு ரெண்டுமே சரி. மோட்டார் வாகன சட்டம் மூன்றாம் தரப்பினர் காப்பீட்டை கட்டாயமாக்குகிறது. அதன்படி காப்பீடு இல்லாமல் வாகனம் ஓட்டியதற்கான, இப்போ சப்போஸ் காப்பீடு எடுக்கலை, இன்சூரன்ஸ் எடுக்கலை அப்படின்னா முதல் முறை அந்த குற்றம் செஞ்சால் அபராதம் ரூபாய் இரண்டாயிரம் அல்லது மூன்று மாதங்கள் சிறை, சிறை தண்டனை, சமூக சேவை இருக்கும். ஓகே. அதே குற்றத்தை மீண்டும் செய்தால் அபராதம் பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாயிரம் அப்படிங்கிறது நாலாயிரமாக அதிகரிக்கும்.
T N S T C driver cum conductor exam, Madras High Court driver exam, இந்த மாதிரி டிரைவர் எக்ஸாமுக்குலாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதிலே உங்களுக்கு Tamil, general studies, technical questions எல்லாமே கவர் ஆகிடும். தேவைன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மோட்டார் வாகனங்கள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொம்போது பிரிவு நாற்பத்தி ஒன்று ஏழின் படி ஒரு வாகனத்தின் பதிவு சான்றிதழ் பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து டேஷ் ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். இந்த கொஸ்டின் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம், நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். பதினஞ்சு வருஷம் வந்து கண்டிப்பாக செல்லுபடியாகும், அதுக்கப்புறம் புதுப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த அதுக்கு என்ன பிரிவு பார்த்தோம்? முப்பத்தி ஒம்பது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஒம்பது அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஒன்று எக்ஸாக்டாக இருக்கு இல்லையா, இந்த நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஃபுல்லாகவே அந்த பதிவு சான்றிதழ் எப்படி அப்ளை பண்ணுறது, சான்றிதழுக்கு என்ன தேவை, அது மாதிரி தான் இந்த பிரிவெல்லாம் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நிறைய பிரிவு இருக்குது. பட் எல்லாமே நீங்கள் படிச்சீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுங்க. நான் அதனால் கொடுக்கல, இருந்தாலும் ஒரு க்ளூ கொடுத்து வச்சுக்கிறேன். ஒரு வேளை பதிவு சான்றிதழ் பற்றிய கொஸ்டின்ஸ் வந்திருந்ததுன்னா அதில் எல்லாமே ஆப்ஷன் இப்படி வரும். ஒன்று ரெண்டு நாற்பத்தொன்று கீழே தான் அது மேக்ஸிமம் வரும். மூணு நாலு அந்த மாதிரி பிரிவு நிறைய இருக்குது. நாற்பத்தி ஒன்று ஏழு தான் இத்தனை இயர்ஸ் இருக்குது, ஃபிஃப்டீன் இயர்ஸ் செல்லுபடி ஆகும்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு மீனிங் இருக்குது. அதாவது எப்படி அப்ளை பண்ணணும், அதில் என்னென்ன நோக்கணும், என்னென்ன சமர்ப்பிக்கணும், அதெல்லாமே இருக்குது. இந்த நாற்பத்தி ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாமே இந்த பதிவு பண்ணுறதுக்கு உரியது. ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர் அதை யாரும் பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என்று கூறப்பட்ட சட்டத்தின் பிரிவு பிரிவு ஆறு ரெண்டு. இது என்னன்னா அவங்க யூஸ் பண்ணலாம், ஆனால் அதை வந்து மற்றவங்கள்ட்ட கொடுத்து யூஸ் பண்ண வைக்கக்கூடாது. அதுதான் இது. ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர் அதை யாரும் மற்றவங்க பயன்படுத்த அனுமதிக்கக்கூடாது. அந்த சட்டத்தின் பிரிவு வந்து பிரிவு ஆறு ரெண்டு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பிரிவோட ஞாபகம் வச்சுக்கோங்க. டேஷ் படி குறைந்தபட்சம் ஒரு வருட காலத்திற்கு இலகுரக மோட்டார் வாகனத்திற்கு ஓட்டுநர் உரிமம் பெற்றிருந்தால் தவிர எந்த ஒரு தனிநபருக்கும் போக்குவரத்து வாகனம் ஓட்டுவதற்கு கற்றல் உரிமம் வழங்கப்படாது. பிரிவு ஏழு பகுதி ஒன்று. இதன்படி தான் இவங்க ஒன் இயர் கண்டிப்பாக இந்த ஒன்று வேணால் நீங்கள் எப்படி வச்சுக்கோங்க, ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா. கனரக வாகனம் ஓட்டணும், போக்குவரத்து வாகனம் ஓட்டணும்னா இருபது வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். தென் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஜென்ரலாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து பிரிவு ஏழு அந்த பகுதி ஒன்று வருது. இந்த இப்போ எதுலேருந்து பார்த்துட்ருக்கோம், மூணு நாலு ஆறு ஏழு இது எல்லாமே லைசன்ஸ் சம்மந்தப்பட்டதாகவே வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து தனியாக கூட எழுதி வச்சுக்கோங்க. உரிமம், ஓட்டுநர் உரிமம் சம்மந்தப்பட்டதாகவே வருது.
பிரிவு டேஷ் மோட்டார் வாகனத்தை பதிவு செய்வதற்கான விண்ணப்பத்தை உரிமையாளரால் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறுகிறது. நான் சொன்ன க்ளூ நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா இப்போ ஆன்சர் கரெக்டாக பண்ணிடலாம். இதுக்கு இதுக்கான ஆன்சர் நாற்பத்தொன்று பகுதி ஒன்று. இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நாற்பத்தி ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற எல்லாமே அந்த பதிவு செய்யறது, பதிவு சான்றிதழ் சம்மந்தப்பட்டது. பதிவு செய்யறதுங்கிறத விட அந்த சான்றிதழ் சம்மந்தப்பட்டதெல்லாம் மெயினாக வரும். இப்போ மெயினாக அந்த பதிவு செய்யறதுக்கு விண்ணப்பத்தை வந்து கொடுக்கணும் இல்லையா உரிமையாளர், அது வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது ஒன்றில். அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு எல்லாமே என்னென்ன சான்றிதழ் ஒப்படைக்கணும், திரும்ப அவங்க என்னென்னலாம் கேட்பாங்க, அது மாதிரிலாம் வரும் ஒவ்வொரு பிரிவும். ஓகேங்களா? ஸோ இந்த நாற்பத்தி ஒன்று எல்லாமே இந்த பதிவு சம்மந்தப்பட்டதை ஞாபகம் வச்சுக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் இதுதான். பிரிவு டேஷின் படி ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் பேருந்து அனுமதி பத்திரம் வைத்திருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பிரிவு அறுபத்தி ஆறின் படி எல்லாருமே என்ன வச்சுருக்கணும், அனுமதி பத்திரம் வச்சுருக்கணும் பேருந்துக்கு கல்வி நிறுவனங்கள்லாம். அதான் பிரிவு அறுபத்தி ஆறு. இது வந்து ஒரு முக்கியமான பிரிவு. இது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க. இந்த ஸ்பீடு சம்மந்தப்பட்ட பிரிவு, அப்புறம் கனரக வாகனங்களில் எடை எவ்வளோ இருக்கணும், இதெல்லாம் தான். இது நல்லா பாருங்கள். டேஷ் எடை வரம்புகள் மற்றும் பயன்பாடுகளுக்கான கட்டுப்பாட்டை வழங்குகிறது. எந்த பிரிவு? பிரிவு நூற்றி பதிமூணு. இதுதான் எடை வரம்புகள் மற்றும் பயன்பாடுகளுக்கான கட்டுப்பாட்டை வழங்குகிறது. நூற்றி பன்னெண்டு என்ன பார்த்தோம், ஸ்பீடு, வேகம் எவ்வளோ போகணும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கக்கூடியது எல்லாமே பிரிவு நூற்றி பன்னெண்டில் வருது. இது ரெண்டுமே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பிரிவு டேஷ் தலைக்கவசம் அணிவதின் அவசியத்தை பற்றி கூறுகிறது. நூற்றி இருபத்தி ஒன்பது. தலைக்கவசம் அணிவதன் அவசியம் வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது. பிரிவு டேஷ் ஓட்டுநர் உரிமம் மற்றும் பதிவு சான்றிதழை வழங்குவதற்கான கடமையை விதிக்கிறது. சீருடையில் இருக்கும் ஒரு போலீஸ் அதிகாரி பொது இடத்தில் மோட்டார் வாகனம் ஓட்டி செல்லும் ஓட்டுநர் உரிமத்தை சமர்ப்பிக்க கொள்ளலாம். எக்ஸாம்பிள் இது நான் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த பிரிவின் படி நீங்கள் இப்போ வந்து வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நடுவில் வந்து அவங்க உங்கள் லைசன்ஸ் காட்டுங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படி அவங்க காட்ட சொல்லும்பொழுது நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு அதை எடுத்து காட்டணும். என்ன லைசன்ஸ் வச்சுருக்கீங்களா, இந்த மாதிரி இன்சூரன்ஸ் வச்சுருக்கீங்களாலாம் கேட்பாங்க. அந்த சான்றிதழ்களை நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கறது உங்களோட கடமை. அதுதான் இந்த கொஸ்டின் நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கணும். ஒரு சீருடையில் இருக்கவங்கன்னா யாரா போலீஸ் அதிகாரி தான் அவங்க உங்களை கேட்பாங்க. அவங்க மோட்டார் வாகனம் ஓட்டி செல்கிற ஓட்டுநர் உரிமத்தை சமர்ப்பிக்க கூறும்போது கண்டிப்பாக நீங்கள் அதை சமர்ப்பிக்கணும். அதுதான் கடமை. நீங்கள் ஏன் என்ன கேட்குறீங்கன்னு உங்களை கேட்கக்கூடாது. அதுக்கு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு எது?
நூற்றி முப்பது. டேஷ் இழப்பீடு வழங்குவதற்கான நடைமுறையை குறிக்கிறது. பிரிவு நூற்றி அறுபத்தி ஆறு. பிரிவு டேஷின் படி மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் விதிகள், ஒழுங்குமுறைகள் அல்லது அறிவிப்புகளை மீறும் எந்த ஒரு நபருக்கும் அபராதம் விதிக்கப்படும். இது வந்து ஜென்ரலாக ஒவ்வொன்றுத்துக்கும் தனியாகவும் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. ஜென்ரலாக இந்த விதிகள், ஒழுங்குமுறைகள், இந்த அறிவிப்புகளை மீறினாங்கன்னா ஒரு நபருக்கு அபராதம் விதிக்கப்படுது இல்லையா, அது எந்த பிரிவின் கீழே இருக்குன்னு கேட்குறாங்க. பிரிவு நூற்றி எழுபத்தி ஏழின் படி தான் அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.